இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் kodiveri, pariyur, Pachamalai, pavalamalai இது எல்லாமே இருக்கிற நம்ம கோபியில் தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு இல்லை தூங்கிட்டோம். 8:30 மணிக்கு மேலே கிளம்பி கொடிவேரிக்கு வரும்போது 11 மணிக்கு தான் என்ட்ரி ஆகிறோம். இங்கே சனி ஞாயிறு விசேஷ டைமில் தான் செம்ம கூட்டமாக இருக்கும். நாங்கள் போனப்போ கூட்டமே இல்லை. சரி, தண்ணி கம்மியாக இருக்குதுன்னு மேலேயே போய் குளிக்கலான்னு பார்த்தா அங்கே தடை பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே யாருமே குளிக்க வேண்டாம், பயங்கர வந்து ஆழமாக தான் இருக்கும்.
சொல்றது கேளுப்பா, பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், உள்ள விழுந்தா செத்து போயிருவ.
ஆனால் நாங்கள் போனப்போ சரியான கூட்டமே இல்லை. சரி, தண்ணி தான் இல்லைன்னு போய் பார்க்க போய் பார்த்தா, சரி வந்ததுக்கு இருக்கிற தண்ணியை வச்சு குளிச்சுக்குவோன்னு முடிவு பண்ணி இறங்கிட்டோம். ஓம் நமோ நாராயணாய.
நண்பர்களே வாங்க, கொடிவேரிக்கு இங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, செம்மையா இருக்கும். நண்பா வந்துட்டான், நண்பா என் நண்பா வந்துட்டான். கொடிவேரியில் இருக்கிறோம், வேற லெவலா இருக்குது. நம்ம நண்பர்கள் எல்லாம் வந்து ஜாலி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இங்கே வந்து குளிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே சூப்பராக தான் இருந்தது. கூட்டம் கம்மியாக இருந்ததுனால நல்லா என்ஜாய் பண்ணி தான் குளித்தோம்.
கொடிவேரிக்கு வாங்க, வேற லெவலா இருக்கு. தண்ணி எல்லாம் சில்லுன்னு இருக்குது, ஐஸ் கட்டி மாதிரி.
உருட்டே உருட்டே உருட்டே. நாங்கள் 12 1 மணிக்கு போனதுனால கூலிங் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் குளிக்கிறதுக்கு சூப்பராக இருந்தது. அடுத்து நாம் போகிற இடம் pariyur. எவ்வளோக்கு எவ்வளோ வெக்ஸ் ஆனோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது தான் இந்த pariyur இடம். போகிற வழியெல்லாம் சும்மா பச்சை பசேல்னு செம்ம அழகாக இருக்கும். இந்த ரோட்டில் போக போக போய்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. செம்ம அழகு.
புரியலடா, தள்ளி நின்று எடுக்கணும். எக்கச்சக்கமான கடை இருக்கிறது. நாளைக்கெல்லாம் பயங்கரமான விசேஷம். மக்களே நண்பர்களே வந்து தயவு செய்து இங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, சாமி கும்பிட்டு போங்க. உங்களுக்கு நல்லதாவே நடக்கும்.
நடக்கலைன்னா
வெளியில போய் விடுங்க மறுபடியும்.
எது எடுத்தாலும் 20ங்கிற கூவி கூவி வித்துட்டு இருக்கிற அண்ணங்கிட்ட போய் இதை எடுக்காமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு வந்துட்டோம். பாகப்பிரிவினை, நாட்டாமை, கோவில்காலை, சின்னத்தம்பி, பாண்டித்துரை, உழவன் மகன், சாமுண்டி, வின்னர்ன்ட்டு இப்படி கோபியை சுற்றி நிறைய படம், தமிழ் படம், மலையாளம், தெலுங்கு இது எல்லாத்துலேயுமே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் நாங்கள் போனப்போ பயங்கர விசேஷம் நடந்துகிட்டு இருக்குங்க. தேர் திருவிழா, காவல்துறையை குவிச்சு வச்சுருந்தாங்க.
அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா.
ருத்ரகாளி பத்ரகாளி அங்காரகாளி உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி
இங்கே இருக்கிற தேரில் சூப்பர் சூப்பரான சிலைகளை அருமையாக வடிவமைச்சிருந்தாங்க. இந்த pariyur kondathukaliyamman கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. ஆனால் சாமி அருமையாக இருக்கும்.
காளி கருங்காளி காவகாளி வரகாளி வெக்காளி வா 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 வா. வட்டப்பறையடிக்க பல்வினை துடி துடிக்க புட்டு வைத்த சுத்தக்காளி பொங்கி பொங்கி வாராடா. வெப்பன் குழையாட வீரசூலம் கையிலாட மோப்பம் புடிச்சு அந்த முப்பிடாரி வாராடா. ஆவேச பயங்கரி அங்கார சூரகாளி மண்டையொட்ட செண்டையாக்கி வா காளி வாராடா. அள்ளி அள்ளி தானம் தந்த அன்னதான பிரபுவுக்கு.
இந்த கோயிலுக்கு பின்னாடியே சூப்பரான ஒரு ஆறு, பின்னாடி அட்டகாசமான பேக்ரவுண்டு. இங்கிருந்து அடுத்து போன இடம் pavalamalai. இந்த மலை கோபியிலிருந்து pariyur போகிற வழியில் ரைட் சைடில் ஒரு ஆர்ச் வரும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே ஒரு 500 மீட்டர் போனீங்கனாலே இந்த மலைக்கு போயிடலாம். இங்கே இருக்கிற கோயிலில் திரிசதம் அர்ச்சனை சிறப்பான ஒரு வழிபாடு. திரி என்றால் 3, சதம் என்றால் 100. இங்கே இருக்கிற 6 முகருக்கு ஒரு முகத்துக்கு 50 அர்ச்சனை வீதம் 6 முகத்துக்கு 300 அர்ச்சனை செய்வதே இந்த திரி சத அர்ச்சனை. 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான் இந்த pavalamalai முத்துக்குமார சுவாமி திருக்கோயில். இங்கே கூட்டம் கம்மியாக இருந்தாலும் எப்பவுமே பூசாரி இருப்பார். நாம் போனால் அர்ச்சனை பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற முருகர் கோயிலை பார்த்துட்டு ஒரு 2-3 கிலோமீட்டர் இன்னொரு முருகன் கோயில் இருக்குது. அந்த கோயில் பேர் தான் Pachamalai சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். Pachamalai முருகன் கோயிலில் 7 கால பூஜை செய்யப்படுறாங்க. காலை 11 மணி அளவில் ஒரு அபிஷேகமும், மாலை 6 மணியில் ஒரு அபிஷேகமும் டெய்லியுமே நடக்குது. மாலை 6:30 மணி அளவில் தங்கமயில் புறப்பாடு நடைபெறுகிறது. தங்கமயில் மீது பவனி செல்லும் தண்டாயுதபாணி சுவாமி தங்கத்தேரில் காட்சியளிக்கிறார். இங்கே ஒரு பெரிய முருகர் சிலையே இருக்குது. இந்த முருகர் சிலை பக்கத்தில் நின்று சுற்றி பார்த்தா கோபியே தெரியும். ஆனால் நாம் இங்கே இருக்கிறது கோபிக்கு தெரியாது, பார்த்துக்குங்க.
இந்த ரெண்டு கோயிலுக்குமே நம்ம படி ஏறவங்களோட அவசியமே கிடையாது. ரெண்டுக்குமே ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. ஜம்முன்னு போய் வாசல் முன்னாடி இறங்கிக்கலாம். முருகரோட வாகனமான மயிலையும் ஒரு வீடியோ எடுத்துட்டு, அவங்க அண்ணனோட வாகனமான யானையும் ஒரு வீடியோ எடுத்துட்டு இங்கிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு 5:30 கிளம்புனீங்கன்னா ஒரு 7 மணி 7:30க்குள்ளே கோயம்புத்தூர் வந்துடலாம். ஒரு நாள் ட்ரிப்பு சூப்பராக முடிஞ்சுது. எங்களை கூட்டு போக ஒரு ஜெட் ஒன்று வந்துச்சு. அதில் ஏறி ஜம்முன்னு வந்துட்டோம். இந்த மாதிரி வீடியோவை தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் Meet Pannuvom.